Thamizhar Aatchi பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் எந்த போராட்டத்தை கையில் எடுத்தாலும் அதை வெற்றிகரமாக முடிப்பதில் வல்லமை கொண்டவர் என்றே கூறலாம். அதுபோலதான் தற்பொழுது டங்ஸ்டன் சுரங்க அமைப்பிற்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடியிருந்த மக்களுக்காக ஆதரவு தெரிவித்த சீமான் அவர்கள் இந்த ஒரு செய்தியில் வெற்றி பெற்றிருக்கிறார் என்பதே உண்மையான செய்தியாக இருந்து வருகிறது. மதுரை மாவட்டம் மேலூர் அருகே உள்ள அரிட்டாப்பட்டியில் டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க மத்திய அரசு இந்துஸ்தான் நிறுவனத்திற்கு ஏல அனுமதி வழங்கியதாக கூறப்படுகிறது. பல்லுயிர் தலமாக அறிவிக்கப்பட்டுள்ள அரிட்டாப்பட்டி மற்றும் சுற்று வட்டார பகுதிகளில் சுரங்கம் அமைக்கப்பட்டால் சுற்றுச்சூழல், மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படும். எனவே சுரங்கத்திற்கு அனுமதி வழங்கக்கூடாது என கிராம மக்கள் போராட்டங்களில் ஈடுபட்டனர். ஆனால் தற்பொழுது நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மக்களுக்கு ஆதரவாக இந்த ஒரு போராட்டத்தை கையில் எடுத்தார் என்றே கூறலாம். அதன் பிறகு பல போராட்டங்களை நடத்தி தற்பொழுது வெற்றி காண்டிருக்கிறார். இந்த ஒரு சூழ்நிலையில் தமிழக முதல்வரான மு க ஸ்டாலின் எப்பொழுதுமே டங்ஸ்டன் சுரங்கம் அமைக்க நாங்கள் அனுமதி வழங்க மாட்டோம் என்ற ஒரு உத்தரவை போட்டிருப்பது மிகப்பெரிய ஒன்றாகவே கூறப்படுகிறது. நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் மக்களுக்காக மக்களுடன் சேர்ந்து பல போராட்டங்களையும் இதே போல்தான் வென்றிருக்கிறார் என்றே கூறலாம். அந்த ஒரு தருணத்தில்தான் நேற்றைய தினம் மதுரையில் இதற்கு எதிராக மக்களுடன் போராட்டத்தை நடத்தினார். இந்த ஒரு சூழ்நிலையில் தற்பொழுது அண்ணன் சீமான் அவர்களுக்கு வெற்றி கிடைத்திருக்கிறது. அந்த மக்கள் தற்பொழுது சந்தோஷத்தில் உள்ளனர் என்றே கூறலாம். மக்களுடன் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் இருக்கும் இந்த ஒரு புகைப்படம் தற்பொழுது வைரலாகி வருகிறது.